Hey guys, welcome back to the channel. Amritsar சார்ஸ்ல இருக்கோம். எப்படின்னா இன்னைக்கு சூப்பரான ஒரு லொக்கேஷன் போட்டிருக்கோம். இங்கேருந்து ஒரு ஐநூறு கிலோமீட்ரு டெல்லிக்கு போட்டிருக்கோம். டெல்லிக்கு இது வரைக்கும் நான் வந்து ஸ்டே பண்ணது கிடையாது. இப்போ தான் ஸ்டே பண்ண, போன வாட்டி ஸ்டே பண்ணிட்டேன். ஆனால் இந்த வாட்டி வந்து இந்த ரைடில் ஸ்டே பண்ணவே இல்லை. ஸோ நாங்கள் இங்கேருந்து அமித்சர்லேருந்து கிளம்புறோம். நேற்று சாயந்தரம் இங்கே வந்தோம் பார்த்துடுங்க. வண்டி சர்வீஸ்லாம் பண்ணிவிட்டு இந்த என்ன பேர் ஹோட்டல் குயின்ஸ் டவர் அப்படிங்கிற ஒரு ஹோட்டலில் இதுதான் இவ்வளோ பெரிய ஹோட்டல். ஆனால் யாருமே இல்லை, நாங்கள் மட்டும் தான் இருக்கோம். டூரிஸ்ட் அந்தளவுக்கு வரல போல இருக்குது இங்கேயுமே. ஸோ இந்த ஹோட்டலில் நாங்கள் தங்கி இருந்துட்டு நேற்று நைட்டு வந்து இங்கே இதில் தான் சாப்பிட்டோம். இந்த பக்கம் ஒரு சிக்னல் இருக்குல்ல, இதுலேருந்து ரைட்டில் திரும்பினா சூப்பரான சாப்பாடு கிடச்சிது, பிரியாணி கிடச்சிது. ஆமாம், எத்தனை நாள் கழித்து பிரியாணி, ஐயோ அப்படி டேஸ்ட்டாக இருந்துச்சு. நல்லா சாப்பிட்டாச்சு. சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ், அப்புறம் இது என்ன தந்தூரி சிக்கனு, கபாபு, இதெல்லாமே வந்து ட்ரை பண்ணோம். சூப்பராக இருந்துச்சு. இப்போ காலையில் மணி அஞ்சு அஞ்சரைக்கெல்லாம் கிளம்பிட்டோம். ஆனால் என்ன பண்ணிட்டாங்கன்னா நம்ம ஆளுங்க, ஐயா நீங்கள் இருங்க, நாங்கள் இந்த பக்கத்தில் இருக்க பொற்கோயிலில் போய் சாமி தரிசனம் பண்ணிட்டு வந்துடுறோம் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பிட்டாங்க. ஒரு ஆறு பேர் அங்கே போயிருக்கிறாங்க. நாங்கள் மிச்சம் நாலு பேர் போன வருஷம் லடா இதுக்கு போனவங்க, கொஞ்சம் டயர்டானவங்க எல்லாமே இங்கே இருந்துட்டோம். நானுமே கூட கொஞ்சம் கணக்கு வழக்கு பார்க்கணுங்கிறக்காக இங்கே இருந்துட்டேன். இருந்துட்டு வண்டியில் எல்லாம் செட் பண்ணி வச்சுட்டேன். இப்போ இன்னும் ஒரு அரை மணி நேரத்துக்குள்ளே அவங்க வந்துடுவாங்க. வந்த உடனே நாங்கள் இங்கேருந்து கிளம்பி நேராக டெல்லி, டெல்லியிலையும் பரிதாபாத் அப்படிங்கிற இடத்துல இருக்க போகிறோம். ஏன் இன்னைக்கு கொஞ்சம் இவங்க கோயிலில் அலைஞ்சிட்டு வர்றதுனால ரொம்ப தூரம் ஓட்ட முடியாது அப்படின்னு சொல்லிட்டு பக்கத்துலேயே போட்டிருக்கேன் டெல்லி. நாளையிலேருந்து ரிட்டர்ன் ரைடு வந்து செம லாங் ரைடாக இருக்க போகுது. இப்போ நான் சோலோவாக வந்தாச்சுன்னா இங்கேருந்து நான் நாக்பூர் வரைக்கும் கூட போயிடுவேன், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. நம்மளால் போக முடியும், பைக் ஓட்ட முடியும். ஓட்டுறேன்னா அந்த அந்த ட்ரைனிங் இருக்குது. ஆனால் மக்களை வந்து அவ்வளோ தூரத்துக்கு கஷ்டப்படுத்த முடியாது. இதுலேயும் வந்து பார்த்திங்கன்னா ஒன் டுவெண்ட்டி ஃபைவ் யமகா கூட இருக்குது. அதனால் அவங்க அவங்களோட இது எவ்வளவோ அதுக்கு தான் நம்ம கூப்பிட்டு போகிறேன். ஸோ இன்றைக்கி வீடியோ இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும், வாங்க பார்க்கலாம். நாங்கள் இப்போ சாப்பிட போகிறோம். காலையில் சாப்பாடை நாங்கள் மிச்சம் இங்கே இருக்கிறவங்க சாப்பிட்டுட்டு அப்படியே அடுத்தது அடுத்தது கிளம்ப போகிறோம். வாங்க பார்க்கலாம். காலையில் மணி ஏழு மணி ஆகுதுங்க. இந்த பாருங்க, டவுசரு நிஜாரு நி நிக்காம எல்லாம் போட்டுக்கிட்டு இந்த ஊரோட ரிட்டையர்மெண்ட் டீம்லாம் இங்கே தான் நிற்கணும். நம்ம ஊரில் பார்க்கில் இருக்கோம். இங்கே பாருங்க, ஒரு இந்த நாங்கள் எங்கள் ஹோட்டலுக்கு வெளியே வந்த உடனே டீ கடை நினச்சி வந்தா, ஹாய் ப்ரோ, பாய் சாப்கா பர்த்டே மார்னிங் கே ஸ்வீட்டு.
भाई साहब का बर्थडे है। हाँ, मुंह मीठा करो आप।
Thank you thank you. और हैप्पी बर्थडे जी.
इनकी फोटो लो, फोटो भी ले लो एक।
फोटो
हाँ,
आपका नाम जी? आपका नाम?
और ना बोल
नाम மன்தீப் சிங்க்கு பிறந்த நாளாங்க. அவருக்கு பூலாம் பூலாம் வாங்கி வச்சிருக்காங்க. கிண்டலை மரம் இருக்கு. ஏண்ணே செம கிண்டலுக்கு பூ வாங்கி வச்சிருக்காங்க, ஃப்ளவரு. Thank you pass. நல்லா ஜாலியாக இருக்காங்க, சந்தோஷமான மனிதர்கள் போல இருக்கு. நாட்டில் மும்மல மா மாதம் மும்மாறி பொழிகிறதுங்கிற மாதிரி எல்லாருமே வயசான டிக்கெட் தான். இந்த வாக்கிங் போகிற டிக்கெட் தான். வந்துட்டு டீ கடை ரொம்ப ஃபேமஸ் போல இருக்குது. நல்ல செம டீயாக இருக்குங்க. ஆ டீ செம்மையாக இருக்குது, நல்ல வாசனையும் சூப்பராக இருக்குது. ஆ Sandeep Singh புண்ணியத்தில் காலையில் ஸ்வீட்டு.
Cheese cheese
அது சாண்ட்விச் சாண்ட்விச்.
sandwich.
ஆ சுவர் ஜாதா. சரியான வைபான இடங்க, நல்ல இடம் கிடைச்சிச்சு. போன வருஷம் ஒன்றுத்தையும் நம்ம அனுபவிக்கல. போன வருஷம் வந்துட்டு சோறு கிடைக்காம அது கிடைக்காம அலைஞ்சோம். இந்த வருஷம் பாருங்க செம வைப்பு, நம்ம ஊரை விட செம வைப்பா இருக்கு. காலையில டீ கடை, இது வேற சாண்ட்விச் வேற காலையில ரெடி பண்றாங்க.
Yeah, sandwich.
ம் காலையில டீ கேட்டார் அண்ணே, டீயும் சாண்ட்விச்சும். ஒரு சொம்புக்கு டீ கொடுத்துருக்காங்க. இந்த இது ஒரு சொம்பு டீ யார் தெரியுமா குடிப்பா? மார்த்தாண்டம் நாகர்கோவில் பக்கம் தான் குடிப்பாங்க. அங்கே குடிக்கிறவங்க தான். கேரளாவிலையும் இதே மாதிரி. அதுக்கப்புறம் நம்ம சிங்குமார்கள் தான் இவ்வளோ டீங்க. ஒரு கப்பு, அதுவும் பெரிய கப்பு, பெரிய கப்பு ஃபுல்லாக டீ. நான் கிளம்பியாச்சு. கிளம்புனோன்னு பார்த்தீங்கன்னா கேஎஸ் ரெஜிஸ்ட்ரேஷன் ஒரு ரெண்டு பேர் வந்தாங்க. Bro hi,
Hi.
congratulations, you are done உங்களீங்களா?
Sorry?
You you going to Ladakh? No,
Ladakh, Kashmir, the northern part is already covered.
finish finish.
Yeah.
Yeah, we will finish also. Yeah,
Now we're going towards Amritsar. Uh, sorry, uh, Golden Temple.
Amit sir Guru
Golden Temple.
Golden Temple.
Golden Temple. Okay okay okay. You are coming from Karnataka?
Uh, no, I'm from Nagaland.
Ah Nagaland.
Nagaland.
Oh super. இந்த ஊரில் சிக்னல் போட்டாலும் ஒன்று தாங்க, போட்டாலும் ஒன்று தாங்க. அவன் பாட்டு போயிட்டு இருப்பான். ஓகே பாருங்க எவ்வளோ அழகா நாகாலாந்துலேருந்து கேஏ வண்டி எடுத்துட்டு இந்த நம்ம ஹிமாலயன் ஃபோர் ஃபிஃப்டியில் அவங்க மூணு வீலு செட் பண்ணிட்டு அப்படியே போய்கிட்டு இருக்காங்க. பெரிய மகிழ்ச்சிங்க. பஞ்சாப்ல வண்டியை செட் பண்ணுவானுங்கன்னு தெரியும், அதுக்காக இப்படியாடா இது பூரா காரை ரெடி பண்ணுற இடம் பார்த்துடுங்க. வேற லெவலில் இருக்குங்க எல்லாம் அலாய் வீல்ஸ்லாம். இங்கே வாங்கினா சூப்பராக இருக்கும்னு நினைக்கிறேன். பட் நமக்கு இப்போதைக்கு வாங்குற வாங்கி கொண்டு போகிறக்கு இடம் இல்லை. வண்டி ஏற்கனவே அமுங்கி கிடக்கு. நான் எனக்கு வேகனாருக்கு நாலு வீல் வாங்கிடலான்னு தான் பார்க்குறேன். விட்டுருவோம். அவங்க வேகனார் இப்போ தானே புது வண்டியாக வந்திருக்கு, கொஞ்ச நாள் அதை வச்சு ஓட்டிட்டு அடுத்த வாட்டி அமித்ஷர் வந்தோன்னாச்சுன்னா நாலு வீல் இப்போ தூக்கிட்டு போயிட வேண்டியதான். ரிம்மு சூப்பர். இப்போ இங்கேருந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் ஒரு நானூற்றி எண்பத்தெட்டு கிலோமீட்டர் வருது ஃபரிதாபாத். டெல்லிக்கு அவுட்டர் சைடில் நிற்க தங்க போகிறோம் இன்னைக்கு. என்ன பயர் வண்டியா?
சந்தோஷமான ஒரு விஷயம், இப்போ நான் எங்கே இருக்கேன்னா டெல்லி. ஓகே கைஸ், மூஞ்ச பாருங்க, ஆயில் வடிஞ்சு போய் ரொம்ப பேடாக இருக்குது. என்னென்னா இன்னைக்கு ரொம்ப லாங் ரைடு, கிட்டத்தட்ட ஐநூறு கிலோமீட்டரில் நானூற்றி சாரி நானூற்றி எண்பது எழுபது கிலோமீட்டர் பக்கத்தில் வந்துட்டோம். ஒரு முப்பது கிலோமீட்டர் தான் இருக்குது. டெல்லிக்குள்ளே வந்துட்டோம். நல்ல சன்செட் ஆகிற டைமு. ஆக்சுவலி ரெண்டு பேர் ரூமுக்கு போயிட்டாங்க. நான் ரூமை புக் பண்ணி கொடுத்துட்டேன். ரெண்டு பேர் போயிட்டாங்க. நம்ம மார்த்தாண்டன் அண்ணனும் செந்தில் அண்ணனும். நாங்கள் மூணு பேர் இங்கே இருக்கோம். பின்னாடி தான் அவ்வளோ பேர் வந்துட்டு இருக்காங்க. நான் அஞ்சு பேர் அங்கே தான் வந்துட்டு இருக்காங்க. என்னென்ன பாவம் தான்.
எஸ்,
ஏன்னா ஒருத்தர் வந்து அவருடைய ஹோண்டா பைக்கை சர்வீஸ் பண்ண போனாப்புல ஒரு மூணு மணி நேரம் ஆயிடுச்சு. இன்னொருத்தனுக்கான யமகா இது அது என்னென்னு சல்யூட்டோ ஒன் டுவெண்ட்டி ஃபைவ்க்கு சைலன்சர் கலண்டு கீழே விழுந்துருச்சான்.
சொல்லிட்டோம். சைலன்ஸ்.
ஸோ அதனால அதுக்கு அவர் இப்போ பற்ற வச்சு போல்ட்டு கில்ட்டு போட்டு சம்திங் லேட் ஆகிட்டுருக்கு.
ஆனால் ரெண்டும் முடிஞ்சிருச்சு, வந்துட்டு இருக்காங்க.
நாங்கள் வந்து இன்னும் ஒரு முப்பத்தி மூணு கிலோமீட்டருக்கு இன்னும் ஒரு நாற்பத்தி மூணு நிமிஷம் ஆகும்னு நினைப்பீங்க. கிடையாது, ஒன்றே கால் மணி நேரம் ஆகுமா. டெல்லி டிராஃபிக்கு நேரம் மணி இந்நேரம் தான் பீக் ஹவர்ஸ் ஆரம்பிச்சுட்டு. ஸோ இந்நேரம் அப்படியே டக்குன்னு போகணும். எல்லோரும் சீட் பெல்ட் போட்டிருக்கோம். ரெண்டு மூணு இடத்துல போலீஸ்கிட்டேருந்து எஸ்கேப் ஆகிட்டோம். ஏன்னா நாங்கள் தப்பு பண்ணல, ஆனால் அவங்க த டிஎன் வண்டியை பார்த்தாலே கண்டிப்பாக மறைக்கிறாங்க வெளி வெளி மாநிலத்து வண்டிகள் எல்லாமே. அதனால கொஞ்சம் உஷாராக இருக்கணும் அப்படின்றதுல நாங்கள் தெளிவாக இருந்து உஷாராக எஸ்கேப் ஆகிட்டோம். ஸோ இன்னும் அங்கேருந்து ரூமுக்கு போனோம். டெல்லிக்கு வந்து நம்ம கிரேட்டா வந்திருக்கு பாண்டியன். ஏற்கனவே அன்னைக்கும் வந்தாப்புல, அன்னைக்கு இன்னும் இருக்க முடியல. பட் இன்னைக்கு தான் டெல்லியில் ஸ்டே.
இந்த பாருங்க போலீஸ்.
ஆமாம், அந்த போலீஸ் இருக்காப்புல. Hi police, Delhi police.
Hi police. அது என்னமோ தமிழ்நாடு வண்டினாலே அவங்களுக்கு ஒரு மாதிரியா ஃபீல் ஆயிடுது.
ஆமாம், தமிழ் வாழா மதராசி.
ம் ம் அப்படிங்கிறான்.
மதராசியை பிடிச்சி அப்படியே என்ன இது பண்ணிட்டு போகிறது நல்ல. நானும் எங்களுக்கு ரூட்டு வந்து கூகுள் டிராஃபிக் இல்லாமல் கூட்டு போதா என்னன்னு தெரில. இந்த பாருங்க, இந்த ரூட்லாம் பாருங்க. இது நீங்கள் பார்த்தா எப்படி தெரியுது? டெல்லி மாதிரியா தெரியுது? நம்ம ஊர் அடையாறு பாலத்துக்கு கீழே போகிற மாதிரி இருக்கு. ரொம்ப ஈஸியாக இருக்கு. இந்த நேரம் அப்படியே சிஎம் பிஎம் வந்தாருன்னா பார்த்துட்டு போகலாம். டெல்லியில் இருக்கோம். பிஎம்ஓ இல்லை யாராவது நம்ம அமித்ஷா இல்லை அத்வானி, அத்வானி கிடையாது, யார் இருக்கா வேற?
யாராவது ஒருத்தர் வந்து பார்க்குறாங்கன்னா ஹாய் சொல்லிட்டு போயிட்டே இருக்கணும்.
ஆமாம், ஹை சொல்லிட்டு போயிட்டே இருக்கலாம். டெல்லியில் பார்த்தோம் பிரதமர் மோடியை அப்படின்னு சொல்லிட்டு அப்படி ஒரு சந்தோஷம் இருக்கும்.
ஆ
பட் வாய்ப்பு இல்லாமல் இருக்கே. இங்கே ஒரு பெரிய கிரவுண்ட் இருக்குன்னே.
ஆமாங்க.
ஆ, பெரிய கிரவுண்ட் இருக்கு பாருங்க.
ஆமாம்,
ஆ, நல்ல கிரவுண்டு. எங்கே பார்க்கிங் பண்ணணும் பண்ணணுன்றாரு எனக்கு தெரில. அதனால பாட்டுக்கு போயிட்டே இருக்கும் கூகுள் சொல்கிற மாதிரி. கொஞ்சம் கொஞ்சம் டிராஃபிக் இருக்கிற இடத்துல வழியா.
இது ஒரு இண்டோர் ஸ்டேடியம் மாதிரி இருக்கு.
ஏய் அண்ணன் இருங்க, இது எல்லாமே பஸ் ஸ்டாண்டு போல இருக்குது. பஸ் ஸ்டாண்டா? பஸ் டெர்மினலா?
பஸ் டெர்மினல் தான்.
Okay okay okay, super. நம்ம கிரேட்டா, ஹூண்டாய் கிரேட்டா பாண்டியன்னு பேர் வச்சுருக்கேன். எங்கே நிற்கிறாப்புலன்னா டெல்லியில் இருக்கிற டெல்லியில் இருக்க காந்தி தர்ஷன் மியூசியமில். இது டெல்லி டெல்லி ஏரியா. எங்கே டெல்லின்னு எப்படி காட்ட? ஆ, டெல்லி வண்டி நிற்கிதா? டெல்லி ஆட்டோ நிற்கிதா? டெல்லியில் ஒரு இடத்துல ஒரு மாதிரி டீ குடிக்கலாம் அப்படின்னு சொல்லி வந்திருக்கோம். நானும் நம்ம நண்பர்களும். இந்த பையன் டீ போட்டுட்ருக்கான். டீயும் பிரெட் ஆம்லெட்லாம் போடுறான்.
நம்ம ஊர் இப்போ இந்த அலுவலகங்கள் இருக்கிற இடத்துல இருக்குமே டீ கடை, அது மாதிரியே இருக்குது.
ஐடி கம்பெனிங்க என்ட்ரன்ஸ் மாதிரி.
சுற்றி சுற்றி ஐடி கம்பெனி இருக்கணே.
ம் அது போல்
ஆ, அமைதியான டெல்லி. டெல்லிக்குள்ளே கூகுள் ஒரு ஃபாஸ்டர் ரூட்டு காட்டுச்சுன்னு எடுத்தேங்க. எங்கே வந்திருக்கேன் பாருங்க, எங்கே கொண்டு வந்து நிறுத்திருக்கு பாருங்க. கம்ப்ளீட்டாக சின்ன தெரு. இந்த டாக்ஸியில் உள்ள அந்த டுக்டுக்கில் உள்ளவங்க மட்டும்தான் போகிறாங்க வர்றாங்க. இதில் போய்கிட்டு இருக்கேன். டெல்லியில் ஒரு நல்ல முதல்ல சிக்னலில் தான் போய்கிட்டு இருந்தேன். சரி ஃபாஸ்டர் ரூட் வேணுமான்னு கேட்டுச்சு. ஆனால் சரி கொடுப்பா அப்படின்னு அக்செப்ட் பண்ணேன். வேறு எல்லாம் மார்க்கெட் ஏரியா மாதிரி தான் போயிட்டுருக்கு. மார்க்கெட் ஏரியாவில் தூக்கி கூட்டு போயிட்டுருக்கு. ஆனால் பரவாயில்ல, வண்டி மூவ் ஆகிட்டே இருக்குது. இந்த இடத்துல ஸ்டக் ஆகி டிராஃபிக் ஆகி நின்ன மாதிரிலாம் இல்லை, அப்படியே மூவ் ஆகிட்டே இருக்கு பார்த்துடுங்க. அது வரைக்கும் சந்தோஷம்.
மக்களும் மூவ் ஆகிட்டு தான் இருக்காங்க.
ஆமாம், மக்களும் மூவ் ஆகிட்டே இருக்காங்க. எல்லாம் வேலை முடிச்சு போகிறாங்க பற்றிலாம், வீட்டுக்கு போகிறவங்க வர்றவங்க எல்லாமே. இதெல்லாம் வீடுகள் இருக்க இடம் தான். பாருங்க மேலே அந்த ஒரு வீடு பாருங்க, தீப்பெட்டி சைஸில் அடுக்கி வச்சுருக்காங்க நாலஞ்சு மாடிக்கு. மலைப்பகுதி மாதிரி இருக்குது, கீழே இறங்கிட்டே இருக்குது. இதில் ஒரு ஃபார்ச்சுனர் வேறு போகிறாங்க முன்னாடி. அப்போ சரி அப்போ சரி, நல்ல ரூட்டு தான்.
அதுக்கப்புறம் போய் ஜாயின் பண்ற ரூட்டு சூப்பர் ரூட்டு.
ஆ, அதுக்கு தான் அது குறுக்கால கூட்டு வருது நம்மளை போய் ஜாயின் பண்ணுறதுக்கு எங்கேயோ. ஆனால் இருந்தேன் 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 அண்ணே இருடே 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 பேச்சிராதனே, இவ்வளோ நேரம் வண்டியை பாதுகாப்பாக கூட்டிகிட்டு வந்துட்டேன். தைக்கிற மாதிரியே வராம்பல. எங்கள் ஊரில் நான் எவ்வளோ பெரிய டான் தெரியுமா? டெல்லியில் வச்சு பிதிக்கிடுவாங்க பிதிக்கி. செம்மன செம்ம எக்ஸ்பீரியன்ஸுங்க இப்படிப்பட்ட ஒரு ரோட்டில். ஆஹா ஆஹா இந்த மாதிரி சின்ன தெரு எல்லாம் வண்டி விட்றானுங்க. பாருங்க எப்படி வந்துட்டு இருக்க பாருங்க. தமாத்தூட்டு ரோட்ல எப்படி எப்படியோ கூட்டிட்டு போகுது கூகுள். மெயின் ரோட்டு கூட்டு வந்துருச்சுன்னு நினைக்கிறேன். நாத்தம் வேற. ஓகே, ஃபைனலாக வந்தாச்சு டெல்லியில். இங்கே தான் எங்களுக்கு ஜானவாசம் இன்னைக்கு. நான் இன்னைக்கு ஃபுல்லாக இன்னைக்கு வெளிச்சத்தோடு வந்துட்டேன். நினைக்காதீங்க, மணி ஆறே முக்கால் ஆகுது, ஆறு ஏழாக போகுது. ஏழு ஆறுனாலும் டெல்லியிலையும் வெளிச்சம் இப்படி இருக்குது. இந்த ஹோட்டல் பேர் ஹோட்டல் மயூரா அப்படின்னு சொல்லிட்டு ஃபரிதாபாத்தில் இருக்குது. ஸோ இங்கே வந்து ரூம் போட்டாச்சு. ரெண்டு பைக்கர்ஸ் ஆல்ரெடி வந்துட்டாங்க. நம்ம ஐசிசி பைக் ரெண்டும் வந்துருச்சு பார்த்துடுங்க. செவன் ஃபிஃப்டியும் ஃபோர் ஃபிஃப்டியும் வந்துருச்சு. இன்னுமே ஒரு அஞ்சு பைக் வர வேண்டியிருக்கு. அஞ்சு பைக் வந்த உடனே நம்மளோட இன்றைக்கி ரைடு ஸ்டாப் ஆகிடும். ஸோ இந்த வீடியோவை இதோட முடிச்சுக்கிறேன். இன்றைக்கி வந்து ப கொஞ்சம் லைட்டாக அப்படியே லாங் ரைடாக தான் இருந்திருக்கும். அந்த வீடியோ பிடிச்சிருக்கோம். பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூட இருக்க பெல் ஐக்கான டிக் நீங்கள் கிளிக் பண்ணுங்கள். நாளைக்கு ஃபரிதாபாத்லேருந்து போகிறோம் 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 நாக்பூர் வரைக்கும் போக போகிறோம் அப்படின்னு நினைக்கிறேன். நடக்குதா இல்லையான்று நாளைக்கு பார்க்கலாம். ஓகேங்களா?